மரியாதையா ஓடிடு, jaishankar அடித்த அடி, அலறும் பாக்கிஸ்தான், லண்டனில் வைத்து சம்பவம். இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar காஷ்மீர் பிரச்சினைக்கு தீர்வு கிடைக்க pakistan தனது சட்டவிரோத ஆக்கிரமிப்பில் உள்ள பகுதிகளை திருப்பி ஒப்படைக்க வேண்டும் என்ற கருத்தை தெரிவித்துள்ளார். அவர் தற்போது பிரிட்டனில் அரசுமுறை பயணத்தில் உள்ள நிலையில் லண்டனில் நடைபெற்ற சாட்ஹம் ஹவுஸ் ஆய்வு அமைப்பின் கலந்துரையாடலில் கலந்து கொண்டார். அப்போது காஷ்மீர் தொடர்பாக எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போது ஜம்மு காஷ்மீரில் முன்னூற்று எழுபதாவது அரசமைப்பு சட்டப்பிரிவு ரத்து செய்யப்பட்ட பின்னர் அந்த பகுதியின் வளர்ச்சி, பொருளாதார முன்னேற்றம் மற்றும் சமூக விநியோகம் மேம்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். மேலும் ஜம்மு காஷ்மீரில் தேர்தல்கள் ஜனநாயக முறையில் அதிக வாக்காளர்கள் பங்கேற்புடன் நடத்தப்பட்டுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. இது முக்கியமான மூன்று நடவடிக்கைகளில் ஒன்றாக இருக்கின்றது. இந்த வளர்ச்சி நடவடிக்கைகளுக்கு அடுத்து pakistan ஆக்கிரமித்துள்ள காஷ்மீர் பகுதிகள் இந்தியாவிற்கு திருப்பி ஒப்படைக்கப்பட வேண்டும் என்பதே அடுத்த கட்டமாக உள்ளது. இதன் மூலம் மட்டுமே காஷ்மீர் பிரச்சினைக்கு தீர்வு கிடைக்கும் என jaishankar உறுதியாக கூறினார். அமெரிக்காவில் டொனால்டு ட்ரம்ப் தலைமையிலான புதிய நிர்வாகம் வர்த்தக வியாபார தொடர்பான பரஸ்பர வரிகளுக்கு எவ்வாறு செயல்படும் என்பது குறித்த கேள்வியையும் அவர் சந்தித்தார். இதற்கு பதிலளிக்கும் போது india அமெரிக்கா உறவுகள் பலமுக பிரதிநிதித்துவம் நோக்கி நகர்ந்து வருவதாகவும் இது இந்தியாவின் நலன்களுக்கு ஏற்றதாகவும் அவர் தெரிவித்தார். பரஸ்பர வரிகளின் அமலாக்கம் தொடர்பாக பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இடையே பேச்சுவார்த்தை நடைபெற்றுள்ளதாகவும் இரு நாடுகளுக்கு இடையே புதிய வர்த்தக ஒப்பந்தம் தேவையானது என்பதும் ஏற்கப்பட்டுள்ளது. இதனை சந்திக்கும் வகையில் இந்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தற்போது அமெரிக்காவில் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். இந்திய சீன உறவுகளை பற்றிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது india மற்றும் சீனா என இருபெரும் மக்கள் தொகை கொண்ட நாடுகளுக்கு இடையே உறவுகள் தனித்துவமானவை என்பதையும் பரஸ்பர நலன்களையும் உணர்வுகளையும் மதிக்கும் விதமாக உறவுகளை முன்னேற்ற india பணியாற்றி வருவதாகவும் அவர் தெரிவித்தார். ரஷ்யா உக்ரைன் போரின் விவகாரத்தில் இந்தியாவின் நிலைப்பாடு எந்த அளவிற்கு நேர்மையானது என்பதற்கான கேள்விக்கு பதிலளிக்கும் போது india தொடர்ந்து நேரடி பேச்சுவார்த்தை மூலம் போருக்கு முடிவு காண வேண்டும் என்றே நம்புகிறது என்று jaishankar கூறினார். ஜெய்சங்கரின் கருத்துக்களுக்கு pakistan கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. pakistan வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் சஃப்கத் அலிகான் india எழுபத்தி ஏழு ஆண்டுகளாக ஆக்கிரமித்துள்ள ஜம்மு காஷ்மீரின் பெரும்பாலான பகுதிகளை விட்டு வெளியேற வேண்டும் என கூறியுள்ளார். அதோடு ஆசாத் ஜம்மு காஷ்மீர் தொடர்பாக இந்திய அமைச்சர் அடிப்படையற்ற தகவல்களை கூறுவதை pakistan எதிர்க்கிறது என அவர் குறிப்பிட்டார். இந்தியாவும் பாகிஸ்தானும் தங்களது நிலைப்பாடுகளில் உறுதியாக இருந்து வரும் நிலையில் காஷ்மீர் பிரச்சினைக்கு உடனடி தீர்வு கிடைக்கும் வாய்ப்புகள் குறைவாக உள்ளன. ஆனால் india தொடர்ந்து தனது நிலைப்பாட்டில் உறுதியாகவும் அதிரடியான முடிவுகளையும் எடுத்து வருகின்றது. pakistan ஆக்கிரமித்துள்ள பகுதிகள் திருப்பி வழங்கப்பட்டால்தான் முழுமையான சமாதானம் ஏற்படும் என india தொடர்ந்து எச்சரித்து வருகின்றது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.